விதிமுறை அல்லது நெறிமுறை குறிப்பிடப்பட்ட மதிப்பெண்களின் பயன்பாடுகள் மற்றும் வரம்பாக மாணவர்களை ஒப்பிட்டு கண்டறிதல். மன இறுக்கம், அங்கே ஆட்டிசம்னு இருக்குது, அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிடுங்க. Tension, T E N S I O N, tension. Dyslexia அல்லது கற்றல் குறைபாடுடைய குழந்தைகளை கண்டறிதல். டிஸ்லக்ஷியா என்பது வாசித்தலில் உள்ள குறைபாடு. டிஸ்கிராபியா என்பது எழுதுதலில் உள்ள குறைபாடு. டிஸ்பேசிய என்றால் பேசுவதில் உள்ள குறைபாடு. திறமையான மாணவர்களை இதில் கண்டுபிடிக்கலாம். மாணவர்களின் திறன்கள் வெளிப்பட வேண்டிய அவசியம் இங்கு இல்லை. அடுத்ததாக அளவுகோல் குறிப்பிடப்பட்ட மதிப்பெண்களின் பயன்பாடுகள் மற்றும் வரம்புகள். ஒவ்வொரு மாணவரும் அதிக மன் மதிப்பெண்கள் பெற முடியும். ஒவ்வொரு மாணவர்களும் தேர்வில் வெற்றி பெறுவது மாணவர்களின் கற்றல் திறனை கண்டறிகிறது. மாணவர்கள் சில வரையறுக்கப்பட்ட திறன்கள் அடைந்துள்ளாரா என்று கண்டறிய. அடுத்து M L L, minimum level of learning, minimum level of learning, M L L.